அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை மாவட்டத்தில் எவ்வளவோ கோவில்கள் இருக்குங்க. அதில் ஒரு முக்கியமான கோவில் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ சிறப்புக்கு முக்கியமான ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் பாடிய பதிகத்தின் மூலமாக நாம் இதை தெரிஞ்சுக்க முடியும். மருத்துவத்துக்கு தந்தையான தனவந்திரி முனிவர் தங்கி வழிபட்ட தலம் அப்படின்னும் இங்கு அவருடைய திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியும். மற்ற எல்லா சிவனுடைய ஆலயங்கள்லையும் வில்வம், வன்னி, கொன்றை அப்படின்னு தல விருட்சங்கள் இருக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இந்த எந்த தலத்துலேயுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் ஸ்ரீயானங்கை, பெரியானங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ மூலிகைகள் தல விருட்சமாக இருக்கிறத இந்த தலத்தில் தாங்க பார்க்க முடியும். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தமும் நவபாஷான தீர்த்தம் அப்படிங்கிற பெயரில் இருக்குது. நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குங்க. முக்கியமாக இந்த கோவில் புராணங்கள் வழியாக என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை இன்றைக்கும் நாம் தெரிஞ்சுக்கிற விதத்தில் இருக்கும். அதாவது அந்த கடவுளினுடைய லிங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடையாளம் முதற்கொண்டு இன்னைக்கு கூட நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு முக்கியமான கோவில் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். முக்கியமாக இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கடகராசிக்காரர்கள் அதிகமாக இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் கடகம் ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் எப்போவாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருக்க அப்படின்னாலும் உங்களுடைய அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கோவில் எந்த ஊரில் இருக்குது, என்ன பேர், மேலும் என்னென்ன சிறப்பு இருக்குது எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் என்ன ஒரு நடக்குதுன்னு தெரியாத ஒரு குழப்ப நிலையில் நீங்கள் இருக்கும்போது எதிர்மறையாக ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னலாம் வருத்தப்படுறீங்களா? அதெல்லாம் சரி ப பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக மூலவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்கடேஸ்வரர் இந்த கோவிலுடைய மூலவர். உற்சவர் வந்து சோமஸ்கந்தர். அம்மன் வந்து அபூர்வ நாயகி, அருமருந்து நாயகி, அருமருந்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலினுடைய தீர்த்தம் நவபாஷான தீர்த்தம். நங்கை மரம்தான் இங்கு தலை விருட்சம் அப்படின்னு பார்த்தோம். புராண பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்கடேஸ்வரம் நண்டாங்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். ஒரு சமயம் துர்வாச மகரிஷி சிவபூஜை செய்துட்டு இருந்தாராம். அப்போ அந்த வழியே போன ஒரு கந்தர்வன் துர்வாசருடைய முதிய தோற்றத்தை பார்த்து ஒரு மாதிரி ஏளனம் செஞ்சிருக்காரு. அவருடைய பூஜைகளையும் பரிகாசிக்கும் விதமாக கைத்தட்டி கூப்பிட்டாராம். ஆனாலும் துர்வாசர் திரும்பல. கந்தர்வனோ விடுறதா இல்லை, நண்டு போல நடந்து காட்டி அவரை மேலும் கேலி செய்துட்டே இருக்கிறாங்க. கோபம் கொண்ட துர்வாசர் அவரை நண்டாக பிறக்கும்படி சபிக்கிறாரு. வருந்திய கந்தர்வன் மன்னிப்பு வேண்டுறாரு. மேலும் சிவலிங்க பூஜை செய்து வழிபட்டா விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி நண்டு வடிவில் இந்த தலம் வந்த கந்தர்வன் சிவன் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளி இருக்கிறத பார்க்கறாங்க. தினமும் அருகில் இருக்கக்கூடிய புஷ்கரணியில மலர் பறித்து சுவாமிக்கு படைத்து வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி செய்யறாங்க. இதற்கு இடையில அசுரர்களை அழிக்கக்கூடிய சக்தி வேண்டி இந்திரன் தன்னுடைய குருவின் ஆலோசனைப்படி இங்கு சிவபூஜை செய்ய வந்தாராம். இங்கிருந்த புஷ்கரணியில தாமரை பயிரிட்டு தினமும் ஆயிரத்தி எட்டு மலர் பறித்து சிவலிங்கத்துக்கு படைத்து பூஜித்து வந்திருக்காங்க. நண்டு வடிவில் வந்த கந்தர்வன் சிவனுக்கு மலர் படைக்கவே தினமும் இந்திரன் பூஜையில ஒரு மலர் குறைந்து போகுது. இந்திரனுக்கு காரணமே புரியல. ஒரு சமயம் நண்டு பூஜை செய்யறத பார்த்துட்டாரு. மேலும் அகழியில தன்னால பயிரிடப்பட்ட தாமரை மலர்களை நண்டு கொண்டு வந்து இறைவனுக்கு சாத்தி வழிபடுகிறதே அப்படின்னு அதிகமான கோபம் கொள்றாரு. தான் பூஜை செய்யக்கூடிய லிங்கத்தை பூஜிக்கக்கூடிய தகுதி பிறருக்கு கிடையாது அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதனால அந்த நண்டை நாம கொல்லணும் அப்படின்னு முயல்றாரு. நண்டு சிவபூஜைக்காக லிங்கத்தின் மீது பானம் மீது லிங்கத்தின் அந்த பானம் மீது ஏறிய போது வாளால வெட்ட முயற்சி செய்கிறாங்க. அப்போது சிவலிங்கத்துக்கு உள்ள துளை ஏற்படுத்தி கொடுக்கவே கந்தர்வன் அதற்குள்ள புகுந்து விமோச்சனம் பெற்றாராம். அப்போது இந்திரனுடைய வாள் லிங்கத்தின் மீது பட்ட காயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தவறை உணர்ந்த இந்திரன் மன்னிப்பு வேண்டினாராம். சிவன் அவனை மன்னித்ததோடு ஆணவத்தோடு இருப்பவர்களால ஒரு செயலிலும் வெற்றி பெற முடியாது, பணிவு குணமே நம்மை தரக்கூடிய நமக்கு அறிவு தரக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்தாராம்.
ஒரு காலத்துல இந்த இடத்துல சுயம்புலிங்கம் மண்ணுக்குள்ள மறைந்திருந்தது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு சமயம் இந்த பகுதியை சோழ மன்னன் ஒருவர் ஆட்சி செய்து வந்துட்டா வந்துட்டு இருந்தாராம். அதே போல அவருக்கு வாத நோய் பிறகு உண்டாயிருக்கு. பல வைத்தியங்கள் பார்த்தும் நோய் குணமாகல. சிவபக்தனான அந்த மன்னனுடைய நோய் தீர அருளும்படி சிவனிடம் வேண்டினாங்க. ஒரு சமயம் வயதான மருத்துவ தம்பதியர் அவருடைய அரசவைக்கு வந்தாங்களாம். மன்னன் கிட்ட சென்று அவர்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த விபூதியை தீர்த்தத்துல கரைத்து கொடுத்தாங்களாம். அந்த மருந்தை சாப்பிட்ட உடனே மன்னன் நோய் நீங்கி எழுந்தாங்களாம். மருத்துவ தம்பதியரை தன்னுடைய அரசவையில ராஜ வைத்தியராக தங்கும்படி வேண்டினாங்களாம். அவர்கள் கேட்காம கிளம்புவதாக சொல்லியிருக்காங்க. இதனால மன்னன் அவர்களுக்கு பொன்னும் பொருளும் பரிசாக கொடுத்து கொடுக்க எடுத்துட்டு வந்தாராம். அதையும் அவங்க வாங்கிக்கல. வியந்து போன மன்னன் அவர்களிடம் தாங்கள் விரும்புவது எதுவாக இருந்தாலும் தயங்காம கேளுங்க அப்படின்னு சொல்லி அதை நிறைவேற்றி வைப்பது என்னுடைய கடமை அப்படின்னு சொன்னாராம். பிறகு அவர்கள் அந்த இடத்துல அழைத்து வந்து சுவாமி இருந்த இடத்துல கோவில் எழுப்பும்படி சொன்னாங்களாம். மன்னரும் ஒப்புக்கொண்டாரு. அப்போது லிங்கத்தின் அருகில அருகில் சென்ற இருவரும் அதனுள் ஐக்கியமானாங்களாம். மருத்துவர்களாக வந்தது சிவ பார்வதி என உணர்ந்த மன்னன் இந்த இடத்துல கோவில் எழுப்பினாராம். மன்னன் இந்த இடத்துல கோவில் எழுப்பிய போது ஏற்கனவே இருந்த அம்பிகையை காணல. எனவே புதிதாக ஒரு அம்பிகையை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. மருத்துவர் வடிவில் வந்து அருளியவள் என்பதால அருமருந்து நாயகி அப்படின்னு பெயர் சூட்டினாங்களாம். ஆனால் சிறிது நாட்களிலேயே தொலைந்த அம்பிகை சிலை கிடைத்து போனது. அதையும் இங்கு பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அதே போல அபூர்வ நாயகி என்றும் அழைக்கப்படுறாங்க. இவளே இங்கு பிரதான அம்பிகையாக கருதப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலில் என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனுடைய தேவார பாடல் பெற்ற சிவதலங்களில் நாற்பத்தி இரண்டாவது தேவார தலம் திருத்தேவன்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. அம்பாள் அருமருந்தம்மை, அபூர்வநாயகி, அருமருந்து நாயகி. பொதுவான கோவில்களில் ஒரு அம்பாள் மட்டுமே இருப்பாள். மேலும் இது போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படுறாங்க. ஆனால் இங்கு ரெண்டு அம்பிகை அடுத்தடுத்த சன்னதிகளில் காட்சி கொடுக்குறாங்க. இந்த தல விநாயகர் கற்கடக விநாயகர் அப்படின்னு திருநாமத்தோடு அழைக்கப்படுறாரு. பிரகாரத்தில் வள்ளி தெய்வானையோடு சுப்பிரமணியர் மற்றும் சுதை வடிவில ந நடராஜரும் இருக்காங்க. நவகிரக சன்னதியும் கிடையாது. சிவனை வணங்கிய இந்திரன் தவறை உணர்ந்து திருந்தியதால இந்த தலம் திருத்தேவன்குடி என்று அழைக்கப்படுது. நண்டான் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுறதா பார்த்தோம். அனைத்து சிவ ஆலயங்களிலும் சந்திரனுக்கு இருக்கக்கூடிய தனி சன்னதியில நின்ற நிலையில இருப்பாரு. இந்த கோவில்ல அமர்ந்த நிலையில யோகத்துல இருக்காரு. அதே போல கற்கட கற்கடகத்திற்கு, அதாவது நண்டு விமோச்சனம் தந்தவர் என்பதால் இவர் கற்கடேஸ்வரர் அப்படின்னு பெயர் பெறுகிறார். சுவாமியினுடைய திருமேனியில நண்டு ஐக்கியமான துளையும் இந்திரனால் வெட்டப்பட்ட காயமும் இன்னைக்கும் பார்க்க முடியும். சந்திரன் இந்த தலத்தில் வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றார். திருஞான சம்பந்தர் இவரை பிணி நீ பிணி நீக்கும் சிவன் அப்படின்னு பதிகம் பாடியிருக்கிறாரு. இந்த தல இறைவன் அரசன் ஒருவனுக்கு இருந்த கொடிய வியாதியை கிழவர் போல வந்து தீர்த்தருளிய தலம் அப்படின்னும், காராம்பசுவினுடைய பால் பதின் ப பதின்கலம் அபிஷேகம் செய்ததால இந்த லிங்கத்தின் மீது முடி லிங்கத்தின் முடி மீது ஒரு பொன்னிற நண்டு ஊறுதல் போன்ற தரிசனம் இன்னைக்கும் பார்க்க முடியும். அதே போல் இங்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கற்கடேஸ்வரர் இந்த லிங்க திருமேனியில் இன்னைக்கும் வெட்டு தழும்புகள் பார்க்க முடியும். சிவலிங்கத்தின் உச்சியில் ஒரு துவாரம் இருக்கும். ஆடி அமாவாசையும் பூர நட்சத்திரமும் கூடிய நேரத்தில் இருபத்தி ஒரு குடம் காராம்பசு பாலை கொண்டு இரவில் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்தால் நண்டு வெளிப்பட்டு காட்சி கொடுக்கக்கூடியது என்றும் வசிஷ்ட மகாமத்தியம் கூறுது. அதே போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. டாக்டர் உவே சா உவே சாமிநாத ஐயர் ஒரு நிறப்பசுவினுடைய பால் பத்து கலம் அபிஷேகம் செய்தால் லிங்கத்தின் உச்சியில் ஒரு பொன்னிற நண்டு ஊறுதல் தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக இந்த கோவில் காலை ஒன்பதிலிருந்து ஒன்று முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு நான்கு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருத்தேவன்குடி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் கோவில். கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவியலூர் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவத்தலத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருத்தேவன்குடி சிவத்தலம் இருக்குது. கும்பகோணத்தில் இருந்து திருவிசநல்லூர் செல்ல நகர பேருந்து வசதி உண்டு. அதே போல் திருவிசநல்லூரில் இருந்து நடந்தோ அல்லது ஆட்டோ மூலமாக கூட இந்த கற்கடேஸ்வரர் கோவிலுக்கு சென்றடையலாம். என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.